அனைவருக்கும் வணக்கம். மேசராசிக்காரர்களுக்கு ஏன் எதற்கு என்று தெரியாமல் பல்வேறு வகையான கஷ்டத்தின் பிடியில் சிக்கி தவிக்கும் மேசராசிக்காரர்கள் உறுதியாகவே மகாலய தினமன்று உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் கட்டாயமாக இதை செய்யுங்கள். நிச்சயமாக உங்களுடைய வாழ்வில் பித்ரு தோஷம் என்று சொல்லக்கூடிய பித்ரு கர்மா நீங்கி உங்களுடைய வாழ்வில் மிக சிறப்பான வளர்ச்சி கிடைக்கும். கட்டுக்கட்டாக பணம் வருவதோடு பொருளாதார ரீதியான வளர்ச்சியும் உயர்வையும் சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் வருகின்ற மகாலய தினத்தன்று முன்னோர் வழிபாட்டை மேற்கொள்வதன் மூலம் நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் உறுதியாகவே தங்களுடைய வாழ்வில் கிடைப்பதோடு ஏன் எதற்கு என்று தெரியாமல் பல்வேறு வகையான சிரமம், சிக்கல் உள்ளிட்டவற்றை சந்திக்கக்கூடிய மேசராசிக்காரர்களுக்கு அவை முற்றிலுமாக விலகும். ஏனென்றால் ஏன் எதற்கு என்று தெரியாமல் ஜாதகத்தின் அமைப்பும் சாதகமாக இருந்தாலும் கூட திருமண தடை, புத்திரபாகிய தடை போன்றவை ஏற்படுவதோடு அதிகமாக உழைத்தாலும் பொருளாதார ரீதியாக முன்னேற்றத்தை அடையாத முடியாத சூழல், அதுபோன்று புதிய வீடு கட்டுதல் உள்ளிட்டவற்றில் பல தடைகள் என்று பல விஷயங்களில் முன்னேற்றம் இல்லாமல் இருப்பதற்கு காரணமாக மிக முக்கியமாக அமைவது பித்ரு தோஷம் என்று சொல்லக்கூடிய முன்னோர்களின் சாபம், பித்ரு கர்மம் என்று அழைக்கப்படுகிறது. அவை நீங்க வேண்டும் என்றால் உறுதியாகவே முன்னோர் வழிபாடான மகாலய அமாவாசை வழிபாட்டை மேற்கொள்வது நிறைந்த நன்மையை கொடுக்கும். பொதுவாகவே இந்த மகாலய தினத்தன்று கிரகநிலைகளின் அமைப்பு எப்படி இருக்கிறது என்றால் தைரியஸ்தானத்தில் குரு இருக்கிறார். மிக வலுவாக லாபத்தில் ராகுவும், ஐந்தாம் இடத்தில் கேது மற்றும் சுக்கிரனும் இணைந்திருக்கும் போது விரயத்தில் வக்ரத்தில் இருக்கிறார் சனி. யோகஸ்தானம் ஆகிய ஆறில் புதன் மற்றும் சூரியன் இணைந்து வலுவருகின்றன. இவர்களுடன் சந்திரனும் இணைந்திருக்கிறார். சப்தமத்தில் ராசியின் அதிபதியான செவ்வாய் வீற்றிருக்கிறாருங்க. சூரியன், புதன் மற்றும் சந்திரன் ஆகிய மூன்று கிரகநிலைகள் மிக வலுவாக யோகஸ்தானமாகிய ஆறில் இணைந்திருக்கும் போது இந்த மகாலய அமாவாசை வருகிறது. அதிலும் புதன் உச்சம் பெற்றிருக்கிறார். எனவே இந்த வேளையில் பித்ரு தோஷம் நீக்கக்கூடிய வகையில், பித்ருக்களின் சாபம் நீக்கக்கூடிய வகையில் இந்த வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். பொதுவாக நமது முன்னோர்கள் சாபம் கொடுப்பார்களா என்றால் நிச்சயமாக இல்லை. ஆனால் முன்னோர்களுக்கு வருத்தம் இருப்பதற்கான வாய்ப்பு உள்ளது. எனவே முன்னோர்களின் வருத்தத்தை நீக்கக்கூடிய வகையில் பித்ரு வழிபாட்டை மேற்கொள்வது நிறைந்த நன்மையை அள்ளி கொடுக்கும். அதோடு மட்டுமல்லாது வருடத்திற்கு தொண்ணூத்தி ஆறு தடவை பித்ருக்களை நினைத்து வழிபாடு செய்ய வேண்டும். அப்படி செய்ய முடியவில்லை என்றாலும் கூட சூரியனும் சந்திரனும் இணையக்கூடிய அமாவாசை தினங்களில் மட்டுமாவது மேற்கொள்ள வேண்டும். அதுவும் முடியவில்லை என்றாலும் ஆடி, புரட்டாசி அமாவாசை மற்றும் தை அமாவாசை இந்த மூன்று அமாவாசைகளிலாவது மேற்கொள்ள வேண்டும். ஏனென்றால் பித்ருலோகத்தில் இருந்து புறப்படுகிறார்கள் ஆடி தினத்தில் முன்னோர்கள். மகாலயத்தன்று பூலோகத்தை அடைகிறார்கள், மீண்டும் தையன்று பித்ருலோகத்தை அடைகிறார்கள். இப்படி முக்கிய மூன்று அமாவாசைகளாக இந்த அமாவாசைகள் பார்க்கப்படுகிறது. இதிலாவது நிச்சயமாக பித்ரு தோஷத்தை நீக்கக்கூடிய வகையில் வழிபாடு செய்ய வேண்டும். அப்படி இல்லை என்றாலும் மறந்தவனுக்கு மகாலயம் என்று சொல்லக்கூடிய வகையில் மகாலய அமாவாசையிலாவது ஒரு முறையாவது வருடத்தில் நிச்சயமாக பித்ரு தோஷத்தை, பித்ருக்களின் வருத்தத்தை நீக்கக்கூடிய வகையில் வழிபாடு செய்ய வேண்டும். ஏனென்றால் நமது முன்னோர்கள் நமக்கு சாபம் கொடுக்க மாட்டார்கள். ஆனால் இப்படி செய்யவில்லையே என்ற வருத்தம் இருக்கலாம். அதனை நீக்குவதற்கு இந்த வழிபாட்டை மேற்கொள்வது நிறைந்த நன்மையை அள்ளி கொடுக்கும். அதோடு மட்டுமல்லாது இந்து முறைப்படி மட்டும்தான் இது நடைபெறுகிறதா என்றால் நிச்சயமாக இல்லை. உலகில் உள்ள அனைத்து மதத்தினரும் தனது முன்னோர்களை நினைத்து வழிபடுகிறார்கள். கிறிஸ்தவ முறைப்படி கல்லறை திருநாள் என்ற ஒரு நாளில் முன்னோர்கள் வழிபாடு செய்கிறார்கள். அவர்களுக்கென சிறப்பு பூஜை செய்வதோடு அன்னதானம் உள்ளிட்ட புண்ணிய காரியங்களையும் மேற்கொள்கிறார்கள். இதுபோன்றுதான் அனைத்து மதத்தினரும் அவரவர் உரிய சடங்கு முறைகளை பின்பற்றுகிறார்கள். அந்த வகையில் மகாலய தினத்தன்று பித்ருக்களின் வருத்தத்தை நீக்கக்கூடிய வகையில் நாம் முன்னோர் வழிபாட்டை செய்தோம் என்றால் மிக பெரிய அளவில் ஏன் எதற்கு என்று தெரியாமல் சிரமப்பட்டு வந்து கொண்டிருக்கக்கூடிய உங்களுடைய வாழ்வில் சிரமம் விலகுவதோடு மட்டுமல்லாது நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் உறுதியாக உங்களை தேடி வரும். அதிலும் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் திருமண தடை நீங்கும், புத்திரபாகிய தடை நீங்கும், பல்வேறு வகையான சுபகாரியங்கள் நினைத்தபடி கைசுக்கு வரும், பணம் சேரும், கட்டுக்கட்டாக பணம் வரும் என்று சொல்லக்கூடிய வகையில் உங்களுடைய உழைப்பிற்கேற்ற நல்ல பலன் உண்டு. ஊதிய உயர்வு, பதவி உயர்வு, நல்ல வேலை வாய்ப்பு, விருப்பங்கள் நிறைவேறும். அது மட்டுமல்லாது வருங்கால சந்ததியினரும் நல் வாழ்க்கை பெறக்கூடிய வகையிலும் பல நல்ல நிகழ்வுகள் நடைபெறுவதோடு ஆடை ஆபரண சேர்க்கை, மகிழ்ச்சியான வாழ்க்கை, பகையற்ற வாழ்க்கை என்று சொல்லக்கூடிய வகையில் பல நன்மை இந்த வழிபாட்டால் நிறைவாக உங்களை தேடி வருகிறது. எனவே முன்னோரின் சாபம் நீக்க, முன்னோரின் வருத்தம் நீக்க இந்த வழிபாட்டை நிச்சயமாக மேற்கொள்வது நல்லது. தென்புலத்தார் வழிபாடு என்று சொல்லக்கூடிய இந்த முன்னோர் வழிபாட்டிற்கு பிறகுதான் குலதெய்வ வழிபாடு, தெய்வ வழிபாடு என்று சொல்லப்பட்டதிலிருந்து முன்னோர் வழிபாட்டிற்கான முக்கியத்துவத்தை நாம் புரிந்து கொள்ளலாம். நமது சந்தாதியினர் மகிழ்வதன் காரணமாக மிக சிறப்பான மாற்றம் நம்மளுடைய வாழ்வில் உறுதியாக கிடைக்கும். அதோடு மட்டுமல்லாது ஒருவேளை நாம் இந்த பித்ரு தோஷத்தை நீக்கக்கூடிய வகையில் மகாலய அமாவாசை விரத வழிபாட்டை மேற்கொள்ளும் போது அவர்கள் மறுபிறவி எடுத்திருந்தால் அது வீணாகுமா என்றால் நிச்சயமாக வீணாகாது. ஏனென்றால் பித்ரு தேவதை இந்த வழிபாட்டை அப்படியே ஏற்றுக்கொள்கிறார். அதனால் அவர் நிறைந்த நன்மையை அள்ளி கொடுப்பாருங்க. யார் இந்த வழிபாட்டை செய்ய வேண்டும் என்றால் தாய் தந்தை இல்லாத ஆண்கள் கட்டாயமாக செய்ய வேண்டும். குழந்தையும் கணவரும் இல்லை என்றால் பெண்கள் இந்த விரத வழிபாட்டை மேற்கொள்ளலாம். சகோதரர் இருக்கும் பட்சத்தில் பெண்கள் மேற்கொள்ளக்கூடாது. கணவர் இருக்கும் பட்சத்திலும் பெண்கள் இந்த வழிபாட்டை மேற்கொள்வதை தவிர்க்க வேண்டும். குழந்தை இருக்கும் போதும் பெண்கள் இந்த வழிபாட்டை தவிர்ப்பது நிச்சயமாக நல்லது. ஆனால் அதே சமயம் அன்றைய தினத்தில் விரதம் இருக்கலாம். மற்றவர்களுக்கு தங்களால் இயன்றவரை அன்னதான உதவிகளை செய்யலாம். அதனால் நிறைந்த நன்மை உங்களை தேடி வரும். அதோடு மட்டுமல்லாது மகாலய அமாவாசை கார்மீக பித்ருக்களின் தோஷத்தையும் நீக்கக்கூடியது. பெரியப்பா, சித்தப்பா, மாமன், மைத்துனர், உங்களுடைய குரு, நண்பர்கள் என பலருக்கும் இந்த வேளையில் அவர்களின் ஆன்ம சாந்தி அடைவதற்காக நீங்க வழிபாடு மேற்கொள்ளலாம். நன்மையை நிச்சயமாக கொடுக்கும். இந்த மகாலய அமாவாசை விரத வழிபாட்டை எப்படி மேற்கொள்ள வேண்டும் என்றால், அன்றைய தினம் அதிகாலையில் எழுந்து நீராடி நீர்நிலைக்கு சென்று எள்ளும் நீரும் இறைத்து தர்ப்பணம் கொடுக்க வேண்டும். முன்னோர்களை மனதார நினைத்து வழிபடுவதால் அவர்கள் ஆன்மா மகிழ்ச்சி அடைவதோடு அவர்களிடமிருந்து நிறைந்த ஆசீர்வாதம் கிடைக்கும். எனவே ஏன் எதற்கு என்று தெரியாமல் பல்வேறு வகையான பிரச்சனைகளில் சிக்கி தவிக்கக்கூடிய உங்களுடைய வாழ்வில் இருக்கக்கூடிய சிரமங்கள் முற்றிலுமாக விலகுவதோடு நன்மை நிறைவாக கிடைப்பதற்கான சந்தர்ப்பம் உறுதியாகவே உங்களை தேடி வரும். அதே சமயம் என்னால் இந்த மகாலய அமாவாசை விரத வழிபாட்டை மேற்கொள்ள முடியவில்லை, ஆனால் என்னால் முடிந்த தான தர்மங்களை செய்கிறேன் என்றால் நிச்சயமாக தான தர்மங்களும் அன்னதானம் வழங்குவதும் மகத்தான புண்ணியத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். ஆனால் பித்ருக்களின் வருத்தத்தை நீக்குமா என்றால் நிச்சயமாக இல்லை. ஏனென்றால் நாம் அனைவருக்குமே தெரியும், கொடைவள்ளல் கர்ணன். கர்ணன் மிக வலுவாக தன்னுடைய வாழ்நாளில் கிடைத்த அனைத்தையுமே மற்றவர்களுக்கு தான தர்மமாக கொடுத்து கொண்டே இருக்கிறார். ஏனென்றால் இறக்கும் நொடியில் கூட அவருடைய மொத்த புண்ணியங்களையும் தானமாக கொடுத்து விடுகிறார். அப்படி தானமாக கொடுத்த கர்ணன் சொர்க்கத்திற்கு சென்ற பிறகு அவருக்கு தீராத பசி ஏற்படுகிறது. அதற்கு காரணம் என்னவென்றால் முன்னோர்களுக்கு சரியாக வழிபாடு செய்யாததும் அது மட்டுமல்லாது அன்னதானம் செய்யாததும் அவருடைய வாழ்வில் பெரும் குறையாக பார்க்கப்படுகிறது. எனவே பதினைந்து நாட்கள் வரம் பெற்று பூலோகத்திற்கு வரக்கூடிய கர்ணன் இந்த பதினைந்து நாட்களும் அன்னதானத்தை அவரால் இயன்றவரை அனைவருக்கும் செய்கிறாருங்க. அதற்கு பிறகு மீண்டும் சொர்க்கலோகம் செல்கிறார். இந்த பதினைந்து நாட்கள் தான் இந்த மகாலய பட்சம் என்று அழைக்கக்கூடிய பதினைந்து நாட்களாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது இந்த பதினைந்து நாட்களின் இறுதியில் தான் மகாலய அமாவாசை வருகிறது. எனவே இந்த அமாவாசை தினத்தில் தவறாமல் இந்த வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். நிறைந்த நன்மை உங்களுடைய வாழ்வில் கிடைக்கும். அது மட்டுமல்லாது பசுவிற்கு உணவளியுங்கள். வாயில்லா ஜீவன்களுக்கு உணவளிப்பது நல்ல பலன்களை கொடுக்கும். தங்களால் இயன்றவரை அரிசி, பருப்பு, காய்கறிகள் போன்றவற்றை தானமாக கொடுங்கள். அதோடு மட்டுமல்லாது தங்களால் இயன்றவரை அன்றைய தினத்தில் விரதத்தை நிவர்த்தி செய்வதற்கு முன் காகத்திற்கு தவறாமல் உணவளிப்பது நல்லது. அது முன்னோர்களாக காகங்கள் பார்க்கப்படுகின்றன. எனவே காகத்திற்கு நிச்சயம் தவறாமல் உணவளியுங்கள். உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் நிறைந்த நன்மை கட்டுக்கட்டாக உங்களை தேடி வரக்கூடிய வகையில் வளர்ச்சி வாய்ப்புகள் நிறைவாகவே மேசராசிக்காரர்களை தேடி உறுதியாகவே வரும் என்பதில் சந்தேகமே வேண்டாம்.